அது மட்டுமல்ல, நம்மளுடைய கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த ராமேஸ்வரத்திலிருந்து காசி வரைக்கும் வந்தே என்று சொன்னால் காசிக்கு நம்மளுடைய தமிழக.
பத்து கோடி கட்டுறாங்க, உடனே புடுங்கி ஏறி. இப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நீங்க ஐஏஎஸ் படிச்சிருக்கீங்க. ஒரு ஐஏஎஸ் படிச்ச காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் எப்படி நடந்துக்குவாரு? இதற்கு முன்னாடி எத்தனையோ காவல்துறை அதிகாரி நான் பார்த்திருக்கேங்க. காலையில எந்திரிச்ச உடனே வாக்கிங் போறப்பயே பத்து காவல்துறையை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே போவாரு. போய் ஏதாவது ரவுடித்தனம் பண்றான், அது பண்றான், ரோட்ல நிப்பாட்டுங்கன்னா சத்தம் போட்டே போவாங்க. பத்து மணிக்கு அவர் அலுவலகத்துக்கு போகும்போது அதே அதிரடிப்படை பின்னாடியே வந்துகிட்டு இருக்குங்க. ஒதுக்கு போயிட்டே போயிட்டு இருப்பாங்க. போங்க ரவுடி இதெல்லாம் போங்க, வர யாரும் வரக்கூடாது, போ போன்னு வச்சே போவாங்க. இதுக்கு பின்னாடி ரவளி பிரியா எஸ்பி இருந்தாங்க. கண்ணியமான அம்மா, ஒரு மகளிரா இருந்தாலும் கூட கண்ணியமான அம்மா அந்த அம்மா. உண்மையிலேயே இன்னைக்கு நான் பாராட்டுறேன் அந்த அம்மாவை. ஆளுங்கட்சி எதிர்கட்சி நியாயம் என்னவோ அதைத்தான் அந்த அம்மா செஞ்சாங்க. அதுக்கடுத்து ஒரு எஸ்பி வந்தார், அவரும் இதே மாதிரி தான் இருந்தார். ஆனா மோசமான எஸ்பியா இருக்கிறவரு நம்ம கனகராஜ சொன்ன கனகராஜன் சொன்னது எஸ்பி பிரதீப் தாங்க. நான் யாருமே பார்த்தது இல்லைங்க. பட்ட பகல்லே அவர் எப்படி இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது, எங்களுக்கு தெரியும் எப்படி இருப்பாருன்னு. காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். சொன்னாங்க இன்னும் நாகரிகம் இருக்காது. வழக்கு யார் மேல போடுறது பார்த்து போடுங்க முதல்ல. திரு திருப்பரங்குன்றத்துல அங்க லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடக்கூடிய இடத்துல நாலாம் தேதி எல்லாரையும் அண்ணாமலை வர சொன்னாரு, இந்து முன்னணி மாநிலத்தில் காடேஸ்வரர் வர சொன்னார். நாலு நாலாம் தேதி போறது தயாராகிட்டு இருக்கோம். மூணு மணிக்கு அஞ்சரை மணிக்கு என் வீட்டு கதவை தட்டுறாரு. ரெண்டு எஸ்பி எஸ்ஐ வந்து தட்டுறாருங்க. எதுக்கு? என்னமோ தனபால வந்து லட்சக்கணக்கான திரட்டி கொண்டு போய் அங்க போய் அங்க இருக்கக்கூடிய அந்த பாய் மலையில நகட்டிடுவான்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருக்க எஸ்பி வந்துட்டாருங்க. அதே ஊர்ல கதலேன்னு இருக்காரு மதுரையில, அவரை போய் பிடிக்கல அங்க இருக்க காவல்துறை. அங்க இருக்க மாவட்ட தலைவர் இருக்காரு, அவரை போய் பிடிக்கல அங்க இருக்க காவல்துறை. அங்க இருக்க லட்சம் லட்சமா கூடக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்க மதுரையில, அவரை போய் யாரையும் கதவை தட்டலுங்க. திண்டுக்கல்ல மட்டும் பாத்தீங்கன்னா வளைச்சு வளைச்சு பிடிக்கிறாங்க இந்த காவல்துறை. ஆனா உங்க வீட்லயும் பொண்டு புள்ள இருக்குன்னு இன்னைக்கு எஸ்பி பிரதீப் போயிருவாரு. அவரு நம்முடைய ஒட்டகத்துறை அமைச்சர் சக்கரபாணி கொண்டு வந்து உட்கார வச்சது அந்த பிரதீப் அவர்கள். என்ன எல்லாமே தெரியும் எனக்கு. ஆனா பேச வைக்கிறது இன்னைக்கு பிரதீப் தான், காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் தான். ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி இருக்கணும் முதல்ல பாத்துக்கோங்க. முதல்ல அஞ்சரை மணிக்கு கதவு தட்டுறா, திருடன் என்னமோ புடிச்சிட்டு செயின் எடுத்துட்டு போனவனை கொண்டு போய் ராத்திரி பத்து மணி பன்னெண்டு மணி ஒரு மணி புடிச்சிட்டு போறான் பாருங்க. அது மாதிரி கொண்டு வந்து கொண்டு போய் எங்க அடைக்கிறதே தெரியாம அன்னைக்கு சரியான முகூர்த்தம் வேற மூணாம் தேதி முகூர்த்தத்துல இடம் தெரியாம கொண்டு போய் பாத்ரூமும் தெரியல, கல்யாணம் பண்ண தெரியல, காவல்துறைக்கு கொண்டு போய் நான் போலீஸ் கொண்டு போறேன்னு சொல்லி இப்படி தனியார் மன்றத்தில் கொண்டு போய் வச்சாருங்க. கீழே பார்த்தா நம்ம மகளிர் கூட வந்திருப்பாங்க, வளகாப்பு விசேஷம் நடந்துட்டு இருந்துச்சு அந்த விஐபி மகால்ல. கீழே அந்த சாமி சொல்றாரு, நானும் வந்து பார்த்தேன் அப்படிங்கிறார். கீழே வளகாப்பு நடந்துகிட்டு இருக்கு, மேல போய் நீ ரூம்ல போய் உட்கார வச்சிருந்தாங்க என்னைய. பாவம் போதாத கரைக்கு நம்ம ஓபிசி ராம்குமார் இன்னும் யாரு ஒரு நாலஞ்சு பேர் வந்து எவ்வளவு வந்து உட்கார்ந்தாங்க, கூட பெரிய செந்தில் எல்லாருமே. ஆனா அப்படியே உட்கார வச்சுக்கோங்க, நாங்க கணக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த அஞ்சு பேர்த்தையும் அப்படியே உட்கார வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் பிரகாஷ் அவரை ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டாங்க. இங்கிட்டு பால்ராஜ் இந்து முன்னணி சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே அங்கங்க ஒரு கல்யாண மண்டபத்துல வந்து பத்து பத்து பேர் உட்கார வச்சுட்டாங்க. ஆனா கைது பண்ணும் பொழுது எங்களுக்கு வந்து சம்மன் முதல்ல கொடுக்கணும். மூணாம் தேதி காலையில சம்மன் பண்ணி எதுக்குன்னா, ஐயா நீங்க விருது திருப்பரங்குன்றத்துக்கு போறீங்களா போலையான்னு சொல்லி எங்கள்கிட்ட சம்மனை கொடுத்து உங்களுக்கு விசாரிக்கணும், நீங்க பத்து மணிக்கு வாங்கன்னு சொல்லி முதல்ல கொடுக்கணுங்க. ஒன்னும் கொடுக்கலங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு வர்றாரு இன்ஸ்பெக்டர் வர்றாரு, எஸ்ஐ வர்றாரு. தனபால் சார் ஒரு கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறார். விஐபி மகால்ல அஞ்சு மணில இருந்து திருப்பி அந்த எஸ்பி வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு லாட்ஜ் இருக்குது, ஜே ஜே லாட்ஜ்னு முதல் இருந்துச்சு, இப்ப என்ன லாட்ஜ்னு தெரியல, எவன் வர்றான்னு போறான்னு தெரியல, ஒரே நாத்து அந்த லாட்ஜ். அதுல கொண்டு போய் ரூம்ல கொண்டு போய் போட்டாங்க எங்களுக்கு அஞ்சு பேர்த்தையும். அந்த லாட்ஜில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வர்றாரு, சார் எப்படியாவது ஒரு கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறார். என்ன காரணம் கையெழுத்து கேட்கறீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா, இந்த செக்ஷன் சம்பந்தமாக உங்களுக்கு விசாரிக்கணும், நீங்க வந்து இத்தனை மணிக்கு ஆஜராக கையெழுத்து போடுறாரு. யோ என்னைய காலையில அஞ்சரை மணிக்கு கூட்டி வந்தியா, நீ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு கையெழுத்து வாங்குறேன்னு கேட்டா, அவங்க முருகேசன் இருக்காரு, நம்ம அவங்க நகருடைய தெற்கு மண்டல தலைவர் முருகேசன் ஒரு பெட்டிஷனை போட்டார் அஞ்சு மணிக்கு கொண்டு போய். ஐயா சட்டவிரோதமாக பாஜக இந்து முன்னணி நிர்வாகிகளை திண்டுக்கல் முழுவதும் அரசு பண்ணி வச்சிருக்கிறாங்க, உடனடியா விசாரிக்கணும்னு சொல்லி அங்க இருக்க நீதிமன்றத்தை நம்ம திண்டுக்கல் நீதிமன்றத்தில் கொண்டு பெட்டிஷனை போட்டார். இது எங்களுக்கே தெரியல அந்த முருகேசன் போட்டது. என்னடா காவல்துறை இவ்வளவு பரபரப்பா இருக்கு, காலையில இருந்து மத்தியானம் ஒன்றும் சொல்லலையே, இன்னைக்கு பரபரப்பு பார்த்தா இதான் நடந்துட்டு இருக்கு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, திருட போனா கூட அறிவுள்ளவனா போய் திருட போனா இல்லைன்னா மாட்டிக்குவாங்க. அது மாதிரி நம்ம காவல்துறை கண்காணிப்பாளர் ஐ பெரியசாமி ஐயாவுக்கும் சக்கரபாணிக்கும் விசுவாசமா இருக்கணும், வா வான்னு கூப்பிட்டோடனே போகணும் இருக்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய எத்தனை அத்தனை எட்டு பத்து பதினஞ்சு பேர்த்த கொண்டு உள்ள தூக்கி வச்சிருக்கீங்க. எத்தனை வழக்குகள் போட்டாலும் நான் தயாரா இருக்கிறோங்க. பிஜேபி காரனை பொறுத்தளவு நீ வழக்குக்கு யாரும் அஞ்ச போக போவதில்லை. ஆனா அப்புறாணிகள் பாவம், எங்களை போன்ற உயர் பதவி இருக்க கட்சி பதவி இருக்கக்கூடிய எங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா, திமுக விட்டு மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய பாவம் சாதாரண பெண்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் எவ்வளவு அநியாய அக்கிரமம் ஒவ்வொரு ஸ்டேஷன் நடக்குது தெரியுங்களா? ஒவ்வொரு ஸ்டேஷன் நடக்குது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் திட்டக்காம பாருங்க, எஸ்பி கொண்டு கொடுக்கக்கூடிய பெட்டிஷனை பூரா கலெக்டர் கொண்டு கொடுக்குறான்.
ஏன் அப்படின்னா அந்த அம்மாட்ட கொடுத்தா தாங்க கேள்வி கேட்கும், ஒரு மனு ரசீது கொடுப்பாங்க, அதை வச்சு நான் மேல் முடிவு பண்ணலான்னு போறேன். ஒரு ஒரு மாசம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எஸ்பி நம்ம எஸ் உங்க கலெக்டரை மாத்திட்டாங்க, மாவட்டத்தினுடைய ஆட்சியாளரை மாத்திட்டாங்க. சரவணன் இப்ப புதுசா வந்திருக்காரு. சரவணன் வந்த உடனே பார்த்தேன், பரவாயில்லையே சரவணன் வந்திருக்காரு, எல்லாம் எங்க சார் இருக்காரு, இளமையா இருக்காரு, பரவாயில்லன்னு நினைச்சா வந்து ஜாயின் பண்ண ஒரு ஒரு மணி நேரத்துல ஐ பெரியசாமி வீட்டுல கொண்டு போய் பொக்கே கொடுத்துட்டு நிக்கிறாருங்க. பொக்கே அவர் வீட்டுக்கு போறாரு. ஐ பெரியசாமியோட வீட்டுக்கு ஒரு கலெக்டர் போய் உட்காந்து வீட்டுல பொக்கே கொடுக்குறாரு அப்படின்னா இன்னைக்கு கொடுக்க கொடுக்க இனிமேல் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு ஏதாவது ஒரு மரியாதை இருக்குமா, நடவடிக்கை இருக்குமா? இதுதான் திராவிட மாடல் அரசு. யாரையும் ஆட்சியில வந்து அங்க உட்கார்ந்துகிட்டு இங்க அதிகாரிகள் யாரையும் வேலை பார்க்க விட மாட்டாங்கன்னு கேட்டுக்கொண்டு இனி வரக்கூடிய காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியுடைய காலம் தான். இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சராக அமரும் வரை நாம் யாரும் ஓயக்கூடாது, தாமரை தமிழகத்தில் மலர வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை நல்லவர்களுக்கு நன்றி கூறி விட வேண்டும். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே.
அடுத்தபடியாக.